அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனில் பதினாறாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹு கூறுகின்றான், அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது, சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் தக்க சான்று உள்ளது. மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கற்றுவற்றிலும் கூடுகளை நீ அமைத்துக்கொள், பின்னர் ஒவ்வொரு கனிகளிலிருந்தும் சாப்பிடு, உனது இறைவனின் பாதைகளில் எளிதாகச் செல் என்று உமது இறைவன் தேனீகளுக்கு அறிவித்தான். அதன் வயிறுகளிலிருந்து மாறுபட்ட நிறங்களுடைய பானம் வெளிப்படுகிறது. அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது. சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் தக்க சான்று உள்ளது. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த தேனி இருக்கின்றதே, அந்த தேனில் எவ்வளவு பெரிய மகத்துவத்தை, நோய் நிவாரணத்தை அல்லாஹு தந்திருக்கின்றார் என்ற செய்தியை இதிலே நாம் காணுகின்றோம். ஆகையினால் தேன்களை நாம் அதிகமாக சேர்த்து கொள்வது மிக சிறந்தது என்று இந்த குர்ஆனுடைய அத்தியாயத்தில் வசனங்களில் நாம் காணுகின்றோம். அதுபோலவே மற்ற மற்ற பானங்களை நாம் சாப்பிடுவது தவிர்த்துவிட்டு இந்த தேன்களை அதிகமாக நாம் உணவில் சேர்த்து கொண்டால், அதாவது தேவைக்கேற்ப சேர்த்து கொண்டால், நாம் வளமுடன் பலமுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு வழிவகுத்து தருவார். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.